மின் எதிர் தன்மைன்னு தலையங்கம் போடுங்க. ரைட், மின் எதிர் தன்மை. இப்போ உருவாகும் போது ஒரு அணுவுல காணப்படுற எந்த உப அணு துணிக்கை பங்கெடுக்கும்? பிணைப்பொன்று உருவாகும் போது அணுவுல காணப்படுற எந்த உப அணு துணிக்கை பங்கெடுக்கும்? ஆஹ் வெரி குட். என்னது? இலத்திரன்கள் தான் பங்கெடுக்கிற. பிணைப்புகள் உருவாகிற சந்தர்ப்பத்துல ஆஹ் எந்த உப அணு துணிக்கை பங்கெடுக்கும்? இலத்திரன்கள் தான் பங்கெடுக்கும். புரோத்தன்களோ அதே மாதிரி நியூத்திரன்களோ என்ன செய்யாது? ஆஹ் ரசாயன பிணைப்புகள் உருவாகிற நேரம் அவங்க என்ன செய்யல, அவங்களுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. யாரு தொடர்பு வர்ற? இலத்திரன். நாங்க படிச்சிருக்கோம் வலுவளவு எல்லாம் என்ன படி ஏற்கும் இலக்கும் பங்கீடு செய்யும் யார எண்ணிக்கை என்று படிச்சிருக்கோம்? இலத்திரன். அப்ப இலத்திரனுக்கு தான் தொடர்பு. யாருக்கு தொடர்பு? இலத்திரன். இப்ப மின்னெதிர்த்தன்மை எப்படி வரைவிலக்கணப்படுத்துறாங்கன்னு சொன்னா, இப்ப உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஒரு பிணைப்பொண்டு எடுப்போம். சரியா? ஒரு ரசாயன பிணைப்பொண்டு எடுப்போம். ஆஹ் இப்படி எடுப்போமே, ஆஹ் எச் ஐதரசனுக்கும் ஆஹ் இந்த புளோரினுக்கும் இடையில ஒரு பிணைப்பொன்று உருவாகுது. ஹெச் எஃப் சொல்ல ஒரு பிணைப்பு உருவாகுது. ஐதரசன் புளோரைட்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, ஐதரசன் புளோரைட்டு மூலக்கூறு. ஒன்பதாம் ஆண்டுல நீங்க படிச்சிருப்பீங்க, சில மூலக்கூறுகள் குறியீடுகள் எல்லாம் படிச்சிருக்கீங்க. என்ன, கார்பன் டை ஆக்சைடு மூலக்கூறு எப்படி இருக்கும், அதே மாதிரி ஆஹ் அமோனியா மூலக்கூறு எப்படி இருக்கும், அதே மாதிரி மெத்தேன் மூலக்கூறு எப்படி இருக்கும், ஒரு மூலக்கூறுல எத்தனை அணுக்கள் இருக்கின்றன நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, படிச்சிருக்கீங்க. இப்ப மூலக்கூறுகள் கொஞ்சம் படிச்சிருப்பீங்க. அதாவது ஒரே அணுக்களால உருவாக்கப்பட்ட சில மூலக்கூறுகள் இருக்கும், ஏகவின் அணு அணு மூலக்கூறுகள். ரெண்டு அணுக்கள் சேர்ந்து உருவாகிறது மூலக்கூறுகள் நீங்க படிச்சிருப்பீங்க. ஒன்று ஒட்சிசன் மூலக்கூறு படிச்சிருப்பீங்க. ஒட்சிசன் மூலக்கூறை பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அது அதுக்கு இடையில என்ன பிணைப்பு இருக்கும்? ரெண்டு பிணைப்பு. ஐதரசன் மூலக்கூறு எடுத்தீங்கன்னா என்ன பிணைப்பு இருக்கும்? ஆஹ் ஒரு தனி பிணைப்பு இருக்கும். இது ஏன் என்று சொல்லி நான் சொன்ன வலுவளவுக்கு சமனான பிணைப்புகளை உருவாக்கும். அணுக்கள் வந்துட்டு அதுல வலுவளவுக்கு சமனான எண்ணத்தை உருவாக்கும் பிணைப்புகள். அப்ப ஒட்சிசனுக்கு நாங்க வலுவளவு ரெண்டுன்னு படிச்சிருக்கோம். ஒட்சிசனுக்கு வலுவளவு எத்தனை படிச்சிருக்கோம்? அப்ப எத்தனை பிணைப்பு வரணும்? ரெண்டு. பிணைப்பை காட்டுறது ஒரு கோட்டால, பிணைப்பை காட்டுற ஒரு கோட்டால. ஒரு பிணைப்பு உருவாகினா எத்தனை கோடு? ஒரு கோடு. ரெண்டு பிணைப்பு இருந்தா ரெண்டு கோடு. நைதரசன் வலுவளவு பொதுவான வலுவளவு நாங்க மூன்றும் வரும் அஞ்சும் வரும். நைதரசனுக்கு என்ன வரும்? மூணும் வரும் அஞ்சு வரும். ஒட்சிசனுக்கு ரெண்டும் வரும் ஆறும் வரும். நாங்க புலமையா பயன்படுத்துறது ரெண்டு. சரியா? அப்ப நைதரசனுக்கு மூணு வார நேரம் வலுவளவு மூணுண்டா அப்ப அவருக்கு எத்தனை பிணைப்பு உருவாகணும்? ஆ மூணு. நைதரசன் மூலக்கூறு இப்படி இருக்கும். இது ஒட்சிசன் வாயு, இது ஐதரசன் வாயு, இது என்ன வாயு? நைதரசன். இது மூலக்கூறுகள்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. இப்ப அதே மாதிரி இங்க ஆஹ் நாங்க ஒரு ஐதரசனையும் புளோரினையும் எடுப்போம். ஐதரசனுக்கும் புளோரினுக்கும் இடையில உருவாகிற ஒரு பிணைப்பை பார்ப்போம். அப்ப இந்த பிணைப்புல நான் எத்தனை கோடு போட்டிருக்கேன் உங்களுக்கு?
ஒரு கோடு. அப்ப ஒரு கோடு போட்டா என்ன அர்த்தம்? எத்தனை பிணைப்பு இருக்கின்ற அர்த்தம்? ஒரு பிணைப்பு இருக்கின்ற அர்த்தம். எத்தனை பிணைப்பு இருக்கு? அதாவது ஐதரசனுக்கும் புளோரினுக்கும் இடையில இத்தனை பிணைப்பு இருக்கு. ரைட், இங்க பாருங்க, ஐதரசன் நாங்க இப்ப இதை வரைவோமே, இதை வரைவோம். ஐதரசன் சக்தி மட்டம் உண்டு. இதுல ஒரு ஐதரச ஒரு இலத்திரன் இருக்கும். ஏன்னா புளோரின், புளோரினுக்கு சொல்லுங்க ரெண்டு, ஆஹ் எத்தனை இருக்கும்? ஆஹ் ரெண்டு ஏழு இப்படி இருக்கும். சும்மா இப்படி நாங்க வரையும் பங்கிட்டு வலு பிணைப்புகள் நாங்க புறவு படிக்கிற பத்தாம் பாடம். இப்ப நாங்க அதை படிக்க தேவையில்லை. பிணைப்புகள் வரைகிற ரெண்டு நாங்க சேர்த்து வரையணும். சரியா? இப்ப அது எங்களுக்கு தேவையில்லை. நான் மின் எதிர்த்தன்மை படிக்க போறோம். இப்ப ரெண்டு ஏழு ஆஹ் அந்த தனி இலத்திரன் நான் எவ்விடத்தை குறிச்சு காட்டுறேன், ரெண்டு இலத்திரன். சரி, ஆஹ் இப்ப வலுவளவுகள் இவருக்கு எத்தனை? ஒன்று. இவர வலுவளவு ஒன்று, இவர வலுவளவு ஒன்று. இப்ப இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்வாங்கன்னா இந்த இலத்திரன் என்ன செய்வாங்க? பங்கீடு செய்வாங்க. இந்த இலத்திரன் என்ன செய்வாங்க? பங்கீடு. பங்கீடு செய்யற நேரம் இந்த இலத்திரன் ரெண்டு பேருக்குமே சொந்தம், அப்படித்தானே? அதான் டீல். என்ன, அதாவது ஹவுல் பிசினஸ் பண்ற நேரம் என்ன, காசு அவரும் போடுவாரு இவரும் போடுவாரு. அந்த ரெண்டு காசும் யாருக்கு சொந்தம்? அந்த பிசினஸுக்கு தான் பயன்படுத்தணும், அந்த பிசினஸுக்கு தான் பயன்படுத்தணும். ரைட், இப்ப இங்கேயும் இப்படித்தான். சரியா? இந்த இலத்திரன் இவருக்கும் சொந்தம் இவருக்கும் சொந்தம். சரியா? ரைட், இங்க பாருங்க, இப்ப இவர சக்தி மட்டத்துல நாங்க இலத்திரன் எண்ணும் போது ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு, அப்ப இவர சக்தி மட்டம் நிரம்பி. இவருக்கு எண்ணும் போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இது என்ன எட்டு. அப்ப இவர சக்தி மட்டமும் என்ன ஆஹ் நிரம்பிச்சு. இப்ப சரி, இது இது வெளி வெளியால இருக்கிற டீல். இது என்னது? வெளியால இருக்கிற ரெண்டு பேருக்கும் போதும். ஆனா மனசுக்குள்ள என்ன இருக்கும்? எப்படியாவது இதை ஆட்டையை போட்டு நம்ம ஓடிடணும். மனசுக்குள்ளால என்ன ஓடும்? இவன காசு எடுத்து சல்லி எடுத்து நம்ம என்ன செய்யணும்? ஆட்டையை போட்டுறோம். எப்படியாவது இவனுக்கு ஆப்படிக்கணும் மனசுக்குள்ள இருக்கும். இப்ப ஐதரசனும் நினைப்பாரு, எப்படியாவது நம்ம பக்கம் எடுத்துக்கணும். இந்த ஒப்பந்தம் என்ன? ரெண்டு பேருக்கும் பொதுவுல வச்சுக்குவோம், ரெண்டு பேருக்கும் பொதுவுல வச்சுக்குவோம். ஐதரசன் மனசுக்குள்ளால நினைக்கும் இதை நம்மட பக்கம் இழுக்கணும். புளோரின் நினைக்கும் இதை என்ன செய்யணும்? ஆஹ் நம்மட பக்கம் இப்படி இழுத்து எடுக்கணும்னு சொல்லி அந்த ஒரு ஒரு இலத்திரனுக்கு இப்ப போட்டி வரும், மறைமுகமான ஒரு போட்டி ஒன்று இருக்கு. ரைட், மின்னெதிர் தன்மை என்று சொல்றது என்னண்டா இந்த இடத்துல இப்ப பாருங்க, ஒரு மூலகத்திட அணுக்கள் வந்துட்டு வேற மூலகத்துல ஒரு அணுவோட பிணைப்பு உருவாகிருக்கா இல்லையா? இப்ப ஐதரசன் சொல்றது ஒரு வேற அணு, புளோரின் சொல்றது என்ன வேற அணு, வேற மூலகத்தின் அணுக்கள். இப்படி பிணைப்புல இருக்கிற நேரம் இந்த பிணைப்புல என்ன பயன்படுத்தப்படுது? இலத்திரன்கள் பயன்படுத்தப்படுது. என்ன பயன்படுத்தப்படுது? இலத்திரன்கள். இப்ப நான் ஒரு ஆஹ் அணுவால வார இலத்திரனை புள்ளியாலையும் இன்னொரு அணுவால வார இலத்திரனை நான் புள்ளடியாலையும் குறிச்சு காட்டுறேன். சரியா? ரைட், இது ஏதோ உண்டு. இப்ப புளோரினால வந்துட்டு இந்த புள்ளியால குறிக்கப்படுற இலத்திரன், ஐதரசன்ற இலத்திரன் இதால குறிக்கப்படுறது, புள்ளடியால குறிக்கப்படுற இலத்திரன் வைங்களேன். ரைட், இப்ப என்னண்டா இந்த மின்னெதிர்த்தன்மை என்ன சொல்லுதுண்டா, இப்ப இந்த பிணைப்புல இருக்கிற பிணைப்பு சோடி இலத்திரன் இருக்கு இல்லையா, பிணைப்பு ஜோடி. இது என்ன சோடி? பிணைப்பு ஜோடின்னு சொல்றது. இலத்திரன் பிணைப்புக்கு பயன்படுத்தப்பட்ட அவருக்கு சொல்றது என்னன்னு சொல்லி பிணைப்பு ஜோடி. அவர் பிணைப்பு ஜோடி. சில இலத்திரன்கள் ஆஹ் பிணைப்புல பயன்படுத்தப்படாம இருக்கும், அவருக்கு என்னன்னு சொல்றது? தனிச்சோடின்னு சொல்றது. என்னன்னு சொல்றது? தனி. இந்த சொற்கள் எல்லாம் வரும், இந்த சொற்கள் எல்லாம் புறவு புறவு வரும், சும்மா கேள்விப்பட்டு வைங்க. அப்ப பிணைப்புக்கும் இலத்திரன்கள் பயன்படு, அதாவது பிணைப்புக்கு பயன்படுத்தப்படுற இலத்திரன்களை நாங்க சொல்றது பிணைப்பு ஜோடின்னு. தனியாக இருக்கிற, அதாவது பிணைப்புல ஈடுபடாத இலத்திரன்கள் என்னன்னு சொல்றது? தனிச்சோடின்னு சொல்லி சொல்லுவோம். சரியா? இட்டோட்டுல மிச்சம் இருக்கிறது தனிச்சோடின்னு சொல்றது. ரைட். இப்ப எப்படி இந்த ஒரு பிசினஸ் செய்யற நேரம் மனசுக்குள்ளால ஒரு உள் எண்ணம் ஒன்று ஓடுமோ, அதே மாதிரி இந்த ஐதரசனுக்கும் புளோரினுக்கும் என்ன ஓடும்? இந்த இது இந்த இலத்திரனை நம்ம எப்படி கவரணும் ஒரு எண்ணம் வரும். புளோரினுக்கு என்ன செய்யும்? ஆஹ் இதை நம்ம கவரணும் அப்படின்னு சொல்ற ஒரு போட்டி ஒன்று உருவாகும். இந்த போட்டியை தான் நாங்க என்னன்னு சொல்றது? மின்னேத்தன்மைன்னு சொல்றது. அப்ப இதுல யாருக்கு தந்திரம் கூடயோ யாருக்கு வலிமை கூடயோ அவர் என்ன செய்வார்? அதை எடுத்துக்குவார். யாருக்கு நல்லா நல்லா பேசி ஆளை மண்டையை கழுவி யார ஒரு ஆளை கவுக்கேலுமோ அவர் என்ன செஞ்சுக்குவாரு? அதை எடுத்துக்குவாரு. அதுக்கு ஏமாறுறவர் என்ன செஞ்சுவாரு? விட்டுருவாரு. அப்ப வலிமையானவர் அந்த இலத்திரனை கவருவார். வலிமை குறைஞ்சவர் என்ன செய்வாரு? அதை விட்டுருவார். சொல்ற விளங்குதா? ஆஹ் இந்த இடத்துல விட மாட்டாங்க. இப்போ ஒரு அங்காலேயா இங்காலேயான்னு போற நேரம் இப்ப கயிறு இழுத்தல் போட்டி மாய்த்தாங்க. கயிறு இழுத்தல் போட்டி, கயிறு இழுத்தல் போட்டியில நடுவுல ஒரு ஒரு அடையாளம் ஒண்ணு கட்டுவாங்க. அத குறிப்பிட்ட தூரத்துக்கு இஞ்சால எல்லைக்கு அங்கால இழுத்துட்டு வந்தா யாரு வின்? இவங்க வின். இப்ப அது மாதிரி இந்த இலத்திரன் இப்ப சென்டர்ல இருக்கிறையா, எந்த பக்கம் வாரையா உண்ட பக்கம் வாரையான்ற போட்டி தான் மின்னெதிர் தன்மை. அப்ப சுருக்கமா சொன்னா ஒரு ஒரு மூலகத்துல ஒரு மூலகத்துல அணு ஒன்று வேற மூலகத்துல அணுவோட பிணைப்புல இருக்கிற நேரம், என்னத்துல இருக்கிற நேரம்? பிணைப்புல இருக்கிற நேரம், இந்த பிணைப்பு ஜோடி இலத்திரனை கவரும் ஆற்றலை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? மின்னெதிர் தன்மைன்னு சொல்றது. சொல்ற விளையாட்டா? அப்ப அப்ப இவருக்கு அந்த பிணைப்பு ஜோடி இலத்திரனை கவர்ற ஆற்றல் கூடுதுண்டா அவர மின்னெதிர் தன்மை என்ன? கூட. மின்னெதிர் தன்மை என்ன? கூட. அந்த பிணைப்பு ஜோடியை யாருக்கெல்லாம் கூடுதலா கவரக்கூடிய ஆற்றல் இருக்கோ அந்த அணுக்களுக்கெல்லாம் என்ன? மின்னெதிர் தன்மை கூட. யாருக்கு குறைய இருக்கோ அவங்களுக்கு மின்னெதிர் தன்மை குறைவுன்னு சொல்லி சொல்லுவோம். இப்ப விளங்கிட்டா மின்னெதிர் தன்மை கூட குறைன்ற விளங்கிட்டா? மின்னெதிர் தன்மைன்னா என்ன? பிணைப்பு ஜோடி, சிம்பிளா பிணைப்பு ஜோடி இலத்திரனை கவரும் ஆற்றல். பிணைப்பு ஜோடி இலத்திரனை கவரும் ஆற்றல். இப்ப இந்த மின்னெதிர் தன்மை நம்ம படிச்ச முதல் இருபது மூலகங்களுக்கு ஆவர்த்தனத்தின் வழியே கூடுதா குறையுதா, கூட்டத்தின் வழியே கூடுதா குறையுதான்னு சொல்லி என்ன செய்யணும்? பார்க்கணும். மின்னெதிர்த்தன்மை விளங்கிட்டா? அப்ப இந்த மின்னெதிர்த்தன்மைக்கு ஒரு பெருமானங்கள், மின்னெதிர்த்தன்மைக்கு என்ன இருக்கு? ஒரு பெருமானம் வழங்கப்படுது. எல்லா மூலகங்களுக்கும் மின்னெதிர்த்தன்மைக்கு ஒரு பெருமானம் வழங்கப்படுது. ஆனா இந்த இடத்துல நாங்க என்ன செய்யறோம்னு சொன்னா ஆஹ் helium neon argon, helium neon argon இவங்கெல்லாம் சடத்துவ வாயு கொண்டு படிச்சிருக்கோம். இவங்கெல்லாம் என்னன்னு படிச்சிருக்கோம்? சடத்துவ. அப்ப இவ்விடத்த மின்னெதிர்த்தன்மைன்னு வந்த உடனே நாங்க வாரது பிணைப்புக்கு தான் வாரோம். எங்க இருந்து நாங்க அந்த மின்னெதிர்த்தன்மையை செல்றோம்? பிணைப்பை வச்சு தானே செல்றோம். பிணைப்பொண்டு உருவாகி அந்த பிணைப்புல இருக்கிற இலத்திரனை கவர்ற ஆற்றலை தான் நாங்க மின்னேத்தன்மைன்னு சொல்றது. அப்ப யோசிச்சு பாருங்க, ஹீலியம் நியோனுக்கெல்லாம் மின்னேத்தன்மையை பத்தி கதைக்கலுமா? ஹீலியம் நியோனுக்கும் மின்னேத்தன்மையை கதைக்கலுமா? ஏன் கதைக்க இயலாது? யாராவது ஏன் சொல்ல இயலாது? பிணைப்பு உருவாக. அப்ப பிணைப்பு உருவாகாத ஆக்களுக்கு மின்னேத்தன்மையை பத்தி கதைச்சு சரி வருமா? அப்ப பிணைப்புல இருந்துதான் இந்த மின்னேத்தன்மை வருது. பிணைப்பை வச்சுதான் நாங்க எங்க போறோம்? மின்னேத்தன்மைக்கு போறோம். அதனால ஹீலியம் நியோன் ஆகனுக்கு மின்னேத்தன்மை இல்ல. இந்த வரைவுகள்ல இந்த என்ன செய்யாது? ஹீலியம் நியோன் ஆகன் என்ன செய்யாது? வராது. அதை நாங்க உள்ளடக்க மாட்டோம். சரியா? ரைட். இப்ப அவங்களோட பெருமானங்களை நாங்க பூஜ்ஜியம்னு சொல்லி எடுப்போம். என்னென்னு எடுப்போம்? பூஜ்ஜியம். விஷயம் விளங்கிட்டா? ரைட். அப்ப இந்த மின்னேத்தன்மைக்கு பெருமானம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? நம்பர். எல்லா பெருமானங்களும் நேர் பெருமானம். என்ன பெருமானம்? எல்லா பெருமானங்களும் சக பெருமானம் தான். எல்லா அணுக்களுக்கும் இந்த மின்னேத்தன்மை பெருமானம் சக வார மாதிரி தான் என்ன என்ன இந்த மின்னேத்திரு மின்னெதிர்த்தன்மை பெருமானங்கள் கணிக்கப்பட்டு. இத கணிச்சது வந்துட்டு பவுலிங் செல்ற ஒரு விஞ்ஞானி. யார் விஞ்ஞானி? பவுலிங் செல்லக்கூடிய ஒரு விஞ்ஞானி தான் இதை கணிக்காரு. அதனால நாங்க இந்த மின்னெதிர்த்தன்மை பெருமானம் ஒரு அந்த அளவிடையை செல்றது பவுலிங்கின் அளவிடை. யார் அளவிடை? பவுலிங்கின் அட அளவிடையில தான் இந்த மின்னெதிர்த்தன்மை பெருமானங்கள் என்ன செய்யப்பட்டிருக்கு? கணிக்கப்பட்டிருக்கு. அது எதை வச்சு கணிக்கிறேன்னு சொன்னிச்சுன்னா, இந்த பிணைப்புல காணப்படுற இப்ப இந்த பிணைப்பு எங்களுக்கு உடைக்கலாம். பிணைப்பு என்ன செய்யலாம்? உடைக்கலாம். இந்த இந்த தொடர்பு என்ன செய்யலாம்? எங்களுக்கு துண்டிக்கலாம். அதாவது ஒரு ரசாயன பிணைப்பொன்றுக்கு நாங்க சக்தியை வழங்கினா அந்த பிணைப்பு என்ன செய்யும்? உடையும். பிணைப்பு பிரிகை சக்தின்னு சொல்றது. என்ன சக்தின்னு சொல்ற? பிணை சும்மா சிம்பிளா சொல்ல போனா ஒரு ரசாயன பிணைப்பு உருவாகுதுன்னா அதுக்கு சக்தியை கொடுத்து அந்த பிணைப்பு எங்களுக்கு என்ன செய்யலாம்? பிரிக்கலாம். பிணைப்பொண்டை பிரிக்கலாம். அப்ப அந்த பிணைப்பு பிரிகை சக்தியில அந்த பெருமானங்கள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டுதான் இந்த மூலகங்கள் என்ன கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு? மின்னெதிர்த்தன்மை பெருமானங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ரைட். இப்ப நான் சொன்னேன் எல்லாருக்கும் நேர் பெருமானம் வரணும்ன்றதுக்காக வேண்டி இந்த மின்னெதிர் தன்மை பெருமானங்கள் எது சார்பாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றா? ஐதரசன் அணு சார்பாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எந்த அணு சார்பாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு? ஐதரசன் அணு சார்பாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஐதரசன் அணு சார்பாக கண்டுபிடிக்கிற நேரம் ஐதரசனுக்கு அவங்க கொடுக்குற பெருமானம் ரெண்டு தசம் ஒன்று. மின்னெதிர்த்தன்மை பெருமானம் என்ன? ஐதரசனுக்கு ரெண்டு தசம் ஒன்று. அப்ப எல்லாம் ஐதரசனுக்கு ரெண்டு தசம் ஒன்று பெருமானத்தை கொடுக்குற நேரம் என்ன நடக்குதுன்னா எல்லா அணுக்களுக்கும் மின்னெதிர்த்தன்மை பெருமானம் சகையில தான் வரும். சயையில எந்த அணுக்களுக்கும் என்ன செய்யாது? மின்னேத்தன்மை பெருமானம் வராது.
மின்னேத்தன்மை பெருமானம் என்ன செய்யாது? வராது. ரைட், இப்ப கவனிங்க, ஆவர்த்தன அட்டை. இப்ப மின்னேத்தன்மை என்னன்னு பார்த்துட்டோம், மின்னேத்தன்மை எப்படி உருவாகுதுன்னு பார்த்துட்டோம், மின்னேத்தன்மை பெருமானம் எப்படி கண்டுபிடிக்கப்படுது, யாரு கண்டுபிடிச்சுன்னு சொல்லி பார்த்துட்டோம். இப்ப ஆவர்த்தன அட்டவணையில இடமிருந்து வலமாக போற நேரம், இடமிருந்து வலமாக போறது என்னது? ஆவர்த்தனம். இடமிருந்து வலமாக போறது என்னது? ஆவர்த்தனத்தின் வழியே மின்னேத்தன்மை பெருமானம் என்ன செய்யும்? மேலிருந்து கீழாக வாரது கூட்டம் என்ன? அப்ப கூட்டத்தின் வழியே மின்னேத்தன்மை பெருமானம் என்ன செய்யும் சொல்லி பார்க்கணும். ரைட், ஆவர்த்தனத்தின் வழி என்ன நடக்கும்னு சொன்னா கவனிங்க பிள்ளைகள், இப்ப ஆவர்த்தன அட்டவணையில ஐதரசனுக்கு கீழே என்ன இருக்கு? லித்தியம். அதுக்கு கீழே என்ன இருக்கு? சோடியம். அதுக்கு கீழே என்ன? பொட்டாசியம். விளங்குதா? ரைட், இங்க ஆஹ் இங்க சடத்துவ வாயுக்கள், இங்க கடைசியில என்ன இருக்கு? ஹீலியம், ஆஹ் நியோன், அடுத்தது ஆர்கன். ரைட், இப்படி மூலகங்கள் இருக்கு. இப்ப இடையில வந்துட்டு லித்தியம், பெர்லியம், போரோன், கார்பன், நைதரசன், ஒட்சிசன், புளோரின் இப்படி சொல்லி வருது தானே? ரைட், அப்ப நியோனை நம்ம இங்க எழுதுவோம். இது நியோன், இது ஹீலியம். சரியா? ஆஹ் sodium, magnesium, aluminium, silicon, phosphorus, கந்தகம், குளோரின், ஆர்கன், பொட்டாசியம், கால்சியம் நாங்க சொல்லுவோம். ரைட், இப்ப நாங்க ஆவர்த்தனத்தின் வழியை அவதானிச்சா இந்த மூலகங்களுக்கு என்ன மாற்றம் அடையுது? மூலகங்களை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா நாங்க இதுக்கு முதல் படிச்சோம் ஆஹ் உலோகம், அல்லுலோகம், ஆஹ் உலோக போலி படிச்சோம். உலோகம், அல்லுலோகம், உலோக போலி. பாருங்க, முதலாம் கூட்டத்தில் ஐதரசன் தவிர இவங்க வந்துட்டு உலோ கார உலோகம்னு சொல்றோம். என்ன உலோகம்? கார உலோகம். இவங்க என்னன்னு சொல்றோம்? ஆஹ் கார மண் உலோகம்னு சொல்றது. இப்ப அங்கால நாங்க வாரம் இதுல ஆஹ் இந்த இருக்கிற போரன் வந்துட்டு உலோக போலியாக இருக்க போது அலுமினியம் ஈரியல்பு மூலம்னு சொல்லி நாங்க சொல்லுவோம். இப்படி செல்ற நேரம் இப்ப இதை தாண்டி அடுத்ததா வந்தது, இதை தாண்டி நாங்க இங்க வார நேரம் இது ஒரு அல்லுலோகமாக மாறுது. இப்ப போக போக இஞ்சால என்ன இருக்கு? அல்லுலோகம். இஞ்சால என்ன இருக்கு பிள்ளைகள்? உலோகம். அப்ப ஆவர்த்தனத்தின் வழியே பாருங்க, இடமிருந்து வலமாக வார நேரம் இந்த உலோக இயல்பு என்ன செய்யுது? உலோக இயல்பு என்ன செய்யுது? கூடுதா குறையுதா? குறையுது. உலோக இயல்பு என்ன செய்யுது? ஏன் இது பாருங்க, இது உலோகம் இல்லையா? கார உலோகம், கார மண் உலோகம், உலோக போலி. திரும்ப இங்க வரக்குள்ள என்னது? அல்லுலோகம் இல்லையா? கார்பன் அல்லுலோகம், நைதரசன் அல்லுலோகம், ஒட்சிசன் அல்லுலோகம், புளோரின் என்ன? அல்லுலோகம். புளோரின் அல்லுலோகம். ரைட், அப்ப ஆவர்த்தனத்தின் வழியே இடமிருந்து வலமாக வார நேரம் உலோக இயல்பு என்ன செய்யுது சொல்லுங்க? உலோக இயல்பு குறையுது. உலோக இயல்பு குறையுதுன்னு சொன்னா அல்லுலோக இயல்பு என்ன செய்யுது? கூடுதுன்னு அர்த்தம். சொல்ற வலையுண்டா? Right, clear.
இப்ப பாருங்க, இந்த உலோகங்கள் என்ன செய்யும் சொல்லிச்சுன்னா இலத்திரனை இழக்கிறதுக்கு தான் விரும்பும். உலோகங்கள் என்னத்துக்கு விரும்பும்? இலத்திரனை இழக்கத்தான் விரும்பும். அல்லுலோகங்கள் என்ன செய்யும்? இலத்திரனை பெற்றுக்கொள்றது தான் விரும்பும். இப்ப கவனிங்க, இப்ப இந்த பிணைப்புல, சரியா, இந்த பிணைப்புல இந்த ரெண்டுக்கும் இடையில உலோகத்தன்மை கூடினது என்ன செய்யும்? ஆஹ் உலோகத்தன்மை குறைஞ்சது, அதாவது அல்லுலோக இயல்பு கூடினதுதான். அப்ப என்ன செய்ய பார்க்கும்? இலத்திரன் என்ன செய்ய பார்க்கும்? தண்டை பக்கம் கவர பார்க்கும். சொல்ற விளையிட்டா? அப்ப இந்த ரெண்டு ஒரு பிணைப்படுத்தம் சொல்லிச்சுன்னா அல்லுலோகத்தன்மை யாருக்கு கூடயோ அவர்தான் தண்டை பக்கம் என்ன செய்ய பார்ப்பாரு? இலத்திரனை கவர பார்ப்பாரு. அப்ப இதுல கவனிங்க, ஆவர்த்தனத்தின் வழியே இடமிருந்து வலமாக வார நேரம் அல்லுலோக இயல்பு என்ன செய்யுது? கூடுதோ. ரைட். அந்த அல்லுலோக இயல்பு கூடுறதோட மின்னெதிர்த்தன்மை பெருமானம் என்ன செய்யும்? கூடும். மின்னெதிர்த்தன்மை பெருமானம் என்ன செய்யும்? கூடும். அவ்வளவுதான் விஷயம். அல்லுலோக இயல்பு கூடுதோ, அதனால என்ன செய்யுது? மின்னெதிர்த்தன்மை பெருமானம் என்ன செய்யப்படுது? கூட போகுது. சொல்ற விளங்கிட்டா? ரைட். ஏன் பிண தந்த பிணைப்ப பிணைப்பு சோடியில இருக்கிற அந்த இலத்திரன் என்ன செய்வாரு? பிணைப்பு சோடி இலத்திரன் என்ன செய்வாரு? அதிகமாக கவர போறாரு. இவர் அலுலோக இயல்பு இருக்கிறதால அதிகமாக இலத்திரன் என்ன செய்வாரு? கவர போறாரு. ஆகவே அவருக்கு மின்னெதிர்த்தன்மை என்ன செய்யுது? ஆஹ் அதிகரிக்குதுன்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப கூட்டத்தின் வழியே வந்தீங்கன்னா மேலிருந்து கீழாக, மேலிருந்து கீழாக கூட்டத்தின் வழியே வார நேரம் உலோகத்துல இயல்பு என்ன செய்யும்? கூடும். உலோகத்துல இயல்பு என்ன? உலோகத்தன்மை கூடும். அப்ப உலோகத்தன்மை கூடுறதால இவர் இலத்திரனை என்ன செய்வார்? எடுக்கிற ஆற்றல் குறைய, இலத்திரனை வாங்குற ஆற்றல் என்ன செய்வது? ஆஹ் இலத்திரனை கவர்ற ஆற்றல் என்ன செய்வது? குறைய போகுது. ஆகவே மின்னெதிர்த்தன்மை பெருமானம் என்ன? குறைய. அப்ப சிம்பிள் லாங்குவேஜ் சொல்லலாம், மின்னெதிர்த்தன்மை பெருமானம் ஆவர்த்தனத்தின் வழியே இடம் இருந்து வலமாக, இதை கட்டாயம் செல்லணுமே, அயனாக்கல் சக்தியிலையும் செல்லணும். இடமிருந்து வலமாக, மேலிருந்து கீழாக. சரியா? ரைட். அப்ப இடமிருந்து வலமாக என்ன செய்யும்? இடமிருந்து வலமாக மின்னேத்தன்மை பெருமானம் என்ன செய்யும்? ஆஹ் வெரி குட், அதிகரிக்கும். என்ன செய்யும்? அதிகரிக்கும். மின்னேத்தன்மை பெருமானம் என்ன செய்யும்? அதிகரிக்கும். மேலிருந்து கீழாக என்ன செய்யும்? ஆஹ் மேலிருந்து கீழாகத்தான் என்ன செய்யும்? குறையும். இதுக்கு பெருமானங்கள் இருக்கு. நாங்க பெருமானத்தை நாங்க அட்டவணையில குறிப்போம். கிளியரா?
அப்ப பாருங்க, எங்களை முதல் இருபது மூலகங்கள் இருக்கான்னு பாருங்க. குளோரின், ஆக்சிஜன், குளோரின், நைதரசன் இருக்கானே, இவ்வளவு இருக்கு தானே? சரி, இவ்வளவு இருக்கு. அடுத்து பாருங்க, கந்த கந்தகம் இருக்கு, கார்பன், பொஸ்பரஸ், ஐதரசன் இருக்கு, புரோமின் இருக்கு, silicon, beryllium, aluminium, magnesium, calcium, lithium, sodium. இவ்வளவு நமக்கு தெரியும். அப்ப எந்த மூல யாருக்கு இதுல கூடுதலான மின்னழுத்தன்மை? யாருக்கு கூடுதலான?
அதான் குளோரின்.
ஆ?
குளோரின்.
சரி, இப்ப இந்த வரிசையில கடைசியா யாரு வருவாங்க பிள்ளைகள்? அப்படியே வந்து யார் வர போறாரு? இதுல வந்து இந்த ஹீலியம், என்ன இந்த நியோன், இந்த ஆகன், அந்த மூலங்கள் ஹீலியம், நியோன், அதே இவங்களுக்கு பூஜ்ஜியம் தானே. நாங்க என்ன செஞ்சோம்? பூஜ்ஜியம். இப்ப பாருங்க, மின்னழுத்தன்மை ஆகவும் கூடிய மூலகம் இது. ஆஹ் ஆகவும் கூடிய மூலகம் குளோரின். சரி, ஆகவும் கூடிய மூலகம் யாரு? குளோரின். குறை இவங்க ஹீலியம், நியோன், ஆர்கன் எல்லாம் குறைவான ஆக்கள இருக்கிறாங்க. சரியா? இல்லைங்க, மின்னெதிர்த்தன்மை ஆகக்கூடிய மூலகம் குளோரின் ஆகும். ஆவர்த்தன அட்டவணையில் மின்னெதிர்த்தன்மை ஆகவும் கூடிய மூலம் குளோரின். என்ன பாடம் என்ன செல்லு? விஞ்ஞானம் படிக்கலுமா இயலாவா என்ன? சட்டப்படி. இப்ப இந்த மின்னெதிர்த்தன்மையோட பயன்பாடு என்ன? மின்னெதிர்த்தன்மையோட என்ன? மின்னெதிர்த்தன்மையால இருக்கிற ஒரு பிரயோசனம் தான் இப்ப நம்ம பத்தாம் பாடத்துல படிப்போம். ஆஹ் பிணைப்புகள், இரசாயன பிணைப்புகள் சொல்லி. என்னது? இரசாயன பிணைப்பு. சரியா? பத்தாம் பாடத்துல படிப்போம் என்ன? இரசாயன பிணைப்புகள் படிப்போம். இந்த ரசாயன பிணைப்புல நம்ம பத்தாம் ஆண்டுல இருக்கிற ரெண்டு வகையான பிணைப்புகள் இருக்கு. ரசாயன பிணைப்புல ஓஎல் சிலபஸுக்குரிய ரெண்டு வகையான பிணைப்பு இருக்கு. பிரதானமானது ஒன்று அயன் பிணைப்பு, அடுத்தது என்னது? கேள்விப்படலையா? அயன் பிணைப்பு, அடுத்தது என்னது? பங்கீட்டு வலு பிணைப்பு. அயன் பிணைப்பு, பங்கேற்று வலு பிணைப்பு. அயன் பிணைப்பு, அடுத்தது பங்கீட்டு வலு பிணைப்பு. ஹெச்எஃப் செல்ற பிணைப்பு எடுப்போம். என்ன பிணைப்பு எடுப்போம்? ஹெச்எஃப். சரியா? அதெல்லாம் இப்படி இருக்கும். ஹெச்சிஎல் எடுப்போமே, ஹெச்சிஎல்.
குளோரின்.
இப்ப ஐதரசனும் குளோரினும் வேற வேற மின்னேத்தன்மை பெருமானம் இருக்கா இல்லையா? இருக்கு. ரைட். இப்ப இந்த இந்த பிணைப்பு எப்படியான பிணைப்பு? இதை அயன் பிணைப்புன்னு சொல்றியா? இந்த பிணைப்பை பங்கீட்டு வலு பிணைப்பு சொல்றேன். அயன் என்று சொல்றியா, பங்கீடு என்று சொல்றியா?
பங்கி.
எப்படி சொல்ற? அப்ப எப்படி சொல்லுவோம்? சோடியம் குளோரைடு என்ன பிணைப்பு?
என்ன பிணைப்பு? அதே நேரத்துல பங்கீடு அயன். என்ன காரணம்? ரைட். இப்ப கவனிங்க பிள்ளைகள், இப்ப இந்த பிணைப்பொண்டு இது அயன் பிணைப்புக்குள்ள இதை உள்ளடக்குறியா, இதை பங்கீட்டுக்குள்ள உள்ளடக்குறியான்னு சொல்லி எங்களுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு எது உதவும் சொன்னா மின்னெதிர்த்தன்மை பெருமானம் உதவும். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன உதவும்? ஆஹ் மின்னெதிர்த்தன்மை பெருமானம் உதவும். பொதுவா ரெண்டு அணுக்கள் மின்னெதிர்த்தன்மை பெருமானம் எங்களுக்கு தெரியும். எனக்கு சொல்லுங்க, குளோரின் மின்னெதிர்த்தன்மை பெருமானம் எவ்வளவு? என்ன ரெண்டு ஒரு மிச்ச நேரம் வச்சு சிரிச்சுட்டு இருக்கீங்க என்ன? ரைட். குளோரின் மின்னெதிர்த்தன்மை பெருமானம் என்னன்னு சொல்லுங்க. சொல்லுங்க, எவ்வளவு? மூணு தசம் மூணு தசம் பூஜ்ஜியம். சரியா? ஐதரசன மின்னேத்தன்மை பெருமானம் என்ன? ரெண்டு தசம் ஒன்று. சரி, எனக்கு சொல்லுங்க, குளோரின் மின்னேத்தன்மை பெருமானம் திரும்ப மிஞ்ச மூணு தசம். சோடியத்துல மின்னேத்தன்மை பெருமானம் சைபர் தசம் எட்டு ஆஹ் ஒன்பது என்ன? சைபர் தசம் ஒன்பது. இப்ப கவனிங்க, இப்ப இந்த மின்னேத்தன்மை பெருமானம் கூடினத்துல இருந்து மின்னேத்தன்மை பெருமானம் குறைஞ்சதை கழிச்சா வித்தியாசம் வருமா வராதா? வரும். இப்ப இந்த வித்தியாசத்தை பாருங்க. மின்னேத்தன்மை பெருமானத்துல வித்தியாசம் மூன்று சய ரெண்டு தசம் ஒன்று எவ்வளவு? சைபர் தசம் ஒன்பது. சரியா? இங்க இருக்கிற மின்னேத்தன்மை வித்தியாசத்தை நீங்க பாத்தீங்கன்னா கூடினது மூன்று சய சைபர் தசம் ஒன்பது, வித்தியாசம் எவ்வளவு? ரெண்டு தசம் ஒன்று. ரெண்டு தசம். ரைட், கவனிங்க. அப்ப இந்த ரெண்டு அணுக்கள்ற மின்னெதிர்த்தன்மை பெருமானங்கள்ற வேறுபாடு, மின்னெதிர்த்தன்மை பெருமானங்கள்ற வேறுபாடு ரெண்டு ஒன்று தசம் ஏழு, ஒன்று தசம் ஏழை விட கூடுதலாக இருந்தா அது ஒரு அயன் பிணைப்பாக இருக்கும். என்ன பிணைப்பாக இருக்கும்? அயன் பிணைப்பாக இருக்கும். ஒன்று தசம் ஏழை விட குறைய இருந்தா அது என்ன பிணைப்பு? ரைட். இங்க எவ்வளவு பெருமானம் வருது? பூஜ்ஜிய தசம் ஒன்பது. இங்க என்ன வருது? அப்ப இது என்ன பிணைப்பு? இது பங்கீடு. இது என்னது? இது அயன். இது வந்துட்டு எல்லா சேர்வைகளுக்கும் போட்டு என்ன செய்யலாது, கண்டுபிடிக்க இயலாது. சில சில இது விதி விலக்கான சில சேர்வைகளும் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? சில சேர்வைகள்ற மின்னெதிர்த்தன்மை பெருமானம் ஒன்று தசம் ஏழை விட குறைய இருக்கும், ஆனா இருந்தாலும் அவர் என்ன அயன் பிணைப்பு அறிப்பார். சில சேர்வைகள்ற மின்னெதிர்த்தன்மை பெருமானம் ஒன்று தசம் ஏழை விட கூட இருக்கும், ஆனா இருந்தாலும் அவர் என்ன பிணைப்பு? இப்ப உதாரணம் எச்எஃப், உதாரணம் எச்எஃப். எச்எஃப் எடுத்தீங்கன்னா குளோரினுக்கு நாலு தசம் பூஜ்ஜியம், என்ன புள்ளி, என்ன, என்ன, என்ன? இதுல பெருமானம் எவ்வளோ? நாலு தசம் பூஜ்ஜியம். இதுல பெருமானம் எவ்வளோ? ரெண்டு தசம் ஒன்று. இப்ப பாருங்க, நாலுல இருந்து நாலு சை ரெண்டு தசம் ஒன்று எவ்வளவு புள்ளி? ஒன்று தசம். இப்ப பார்த்தா எங்களுக்கு பெருமானத்தை வச்சு பார்த்தா ஒன்று தசம் ஏழை விட கூட. அப்ப என்ன பிணைப்பு? ஆஹ் ஆனா இது என்ன பிணைப்பு? பங்கீடு. இது என்ன பிணைப்பு? பங்கீடு. இப்ப அந்த இன்னும் ஒரு இன்னும் சேர்வையில பார்ப்போம். மாதிரி கால்சியம் ஹைட்ரைட்னு சொல்ற ஒரு சேர்வை, அதே மாதிரி பொட்டாசியம் ஹைட்ரைட்னு சொல்ற ஒரு சேர்வை. இப்ப தசம் ஒன்றோ ரெண்டு தசம் ஒன்று தசம் பூஜ்ஜியம். இங்க என்ன வருது? பூஜ்ஜியம் தசம் எட்டு. இப்ப பாருங்க, தசம் ஒன்றுல இருந்து ஒன்று போனா ஒன்று தசம் ஒன்று. இங்க பாருங்க, இதுல ஆஹ் ரெண்டு தசம் ஒன்றுல இருந்து சைபர் தசம் எட்டு போனா என்ன வரப்போகுது? ஒன்று தசம் மூணு. எல்லாமே ஒன்று தசம் ஏழை விட குறைவு. எல்லாமே ஒன்று தசம் ஏழை விட என்ன? ஆக இது என்ன பிணைப்பு? பங்கிட்டு வலு பிணைப்பு தானே சொல்லுவோம். ஆனா இது என்ன பிணைப்பு? சரி, இப்படி நாங்க ஒரு பிணைப்புல இத மாதிரி மின்னேத்தன்மையில பிரயோகம் நிறைய இருக்கு. சரியா? ஒரு சேர்வையில வந்துட்டு ஒரு மூலக்கூறு தந்தா அதுல நேர் மறை அணுக்கள் எங்களுக்கு இனம் காணலாம், எது பிளஸ் எது மைனஸ்ன்னு சொல்லி கொடுக்குது. அப்ப இதுல இருந்து கவனிங்க, மின்னேத்தன்மை கூடினது ஒரு ஒரு பிணைப்புல மின்னேத்தன்மை கூடினது ஒன்று இருக்கும், மின்னேத்தன்மை குறைஞ்சது ஒன்று இருக்கும். மின்னேத்தன்மை கூடினதுக்கு மைனஸ், மின்னேத்தன்மை குறைஞ்சதுக்கு என்னது? பிளஸ். சொல்ற விளங்கிட்டா? இப்ப இப்ப உதாரணத்துக்கு நாங்க சொன்னா இதுல சோடியம் மின்னத்தன்மை குறைவு, இதுக்கு பிளஸ், இதுக்கு என்னது? மைனஸ். கிளியரா விளங்கிட்டா? அப்ப இதுக்கு பிளஸ், இது மைனஸ், இங்க பிளஸ், இதுக்கு மைனஸ். அப்ப பிளஸ் மைனஸ் இனங்காணலாம். சில தாக்கங்கள் எங்களுக்கு எதிர்வு கூறலாம். சரியா? சில தாக்கங்களை எதிர்வு கூறலாம், இது என்ன மாதிரி நடக்கும்னு சொல்லி. அதே மாதிரி பிரதானமா ஒரு பிணைப்பை அயன் பிணைப்பா பங்கிட்டு வலு பிணைப்பான்னு சொல்லி என்ன செய்யலாம்? எதிர்வு கூறலாம்.